தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்கவாசகப் பெருமான் அருளித் தந்த எட்டாம் திருமுறையிலிருந்து அச்சப்பத்து. திருச்சிற்றம்பலம். புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யர் தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவார் சடையும் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி, மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்தெம்பெம்மாற்கு அற்றிலாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. வெருவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன், இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்றி மற்றோர் தேவரே தேவர் என்ன அருவராதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. வன்புலால் வேலும் அஞ்சேன், வளைக்கையார் கடைக்கண் அஞ்சேன், என்பெல்லாம் உருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற என் பொல்லாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பிலாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. கிளியனார் கிளவி அஞ்சேன், அவர் கிரி முறுவல் அஞ்சேன், வெளிய நீராடும் மேனி வேதியன் பாதம் நண்ணி துளிவுலாம் கண்ணராகி தொழுதழுது உள்ளம் நெக்கிங்கு அழியிலாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன், பிறப்பினோடிறப்பும் அஞ்சேன், துணிநிலா அணியினான் தன் தொழும்பரோடழுந்தி அம்மாள் திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெண்ணீறு அணிகிலாதவரை கண்டால் அம்ம நாம் அஞ்சுமாறே. வாளுலாம் எரியும் அஞ்சேன், வரை புரண்டிடினும் அஞ்சேன், தோளுலாம் நீற்றன் ஏற்றன் சொற்பதம் கடந்த அப்பன் தாழ் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து நையும் ஆளலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. தகைவிலாப் பழியும் அஞ்சேன் சாதலை முன்னம் அஞ்சேன் புகைமுகந்தெரி கை வீசி பொலிந்த அம்பலத்துளாடும் முகைநகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நெகாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. தரிசெறி களிறும் அஞ்சேன் தழல்விழி உழுவை அஞ்சேன் வெறிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நண்ணமாட்டா செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிது இருக்க மாட்டா அறிவிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. மஞ்சுளாம் உருமும் அஞ்சேன் மன்னரோடுறவும் அஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய் செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீட்ட மாட்டாது அஞ்சுவாரவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. கோளிலா வாளி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன் நீள்நிலா அணியினானை நினைந்து நைந்து உருகினக்கு வாழ்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்று ஏத்த மாட்டா ஆணலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.